சட்டப்பேரவையில் சபாநாயகர் தனபாலுக்கு எதிராக திமுக சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படும் என அக்கட்சியின் செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். திமுக செயல் தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான மு.க.ஸ்டாலின் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். கடந்த சனிக்கிழமை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்தபோது பேரவையில் நிகழ்ந்த நிகழ்வுகள் குறித்து விளக்கம் அளித்த மு.க.ஸ்டாலின் சட்டப்பேரவையின் விதிகளை மீறி நம்பிக்கை வாக்கெடுப்பை சபாநாயகர் தனபால் நடத்தியதாக கூறினார். திமுக எம்எல்ஏக்கள் தவறாக நடந்திருந்தால் அதற்காக தாம் வருத்தம் தெரிவித்து சமாதான முயற்சியில் ஈடுபட முயன்ற போதும் அவையை சுமூகமாக நடத்த சபாநாயகர் தனபால் முற்படவில்லை என்றும் திமுக உறுப்பினர்கள் வலுக்கட்டாயமாக அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
அனைவருக்கும் கடந்த 5 வருஷமா அதிமுக ஆட்சியில்
ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியில் நீடித்திருக்க மாட்டார் என்றும் மு.க.ஸ்டாலின் அப்போது தெரிவித்தார்.
தமிழகம் எந்த அளவுக்கு பின்னோக்கி சென்றது என்பது எல்லோருக்கும் நல்லா தெரியும். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவேளை இது செய்திருந்தால், செய்வதற்கு வாய்ப்பில்லை, செய்திருந்தால் அதற்காக என்னுடைய வருத்தத்தை கூட நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நான் அவரிடத்தில் சொன்னப்போ, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, போதும் போதும், இதுவே போதும் அப்படின்னு அந்த பிரச்சனையை அத்தோடு விட்டுவிடலாம் என்று தெளிவாக சொன்னார் அவையில். அதற்கு பிறகு பிரச்சனையை சொன்னார். சபையை நடத்தணும், எப்படி நடத்துவது என்று கேட்டப்போ நாங்கள் சொன்னோம், நாங்கள் 2 சாய்ஸ் சொல்லியிருக்கிறோம். அதற்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்து சபை கூடுகிறது. அப்படி கூடிய நேரத்தில் மீண்டும் இந்த பிரச்சனையை நாங்கள் கிளப்ப, அதற்கு பிறகு முடியவே முடியாது என்று சொல்ல, அதற்கு பிறகு எங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றுகிறோம், திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற அத்தனை பேரும் வெளியேறுங்கள் என்ற ஒரு உத்தரவை போடுகிறார். போட்டுவிட்டு அவர் இறங்கி போய்விடுகிறார். நிச்சயமாக அவர் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றிருக்க முடியாது. அதுதான் என்னுடைய கருத்து. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். அதான் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்க முடியாது. நம்பிக்கை, அதாவது ரகசிய வாக்கெடுப்பு
நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது சட்டப்பேரவையில் நிகழ்ந்த நிகழ்வுகள் தொடர்பாக குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியிடம் திமுக சார்பில் புகார் அளிக்கப்படும் என்று கூறிய மு.க.ஸ்டாலின் சட்டப்பேரவையில் சபாநாயகர் தனபாலுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படும் என்றும் அவர் கூறினார்.
இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் காவல்துறையினுடைய முதலமைச்சராக இருக்கிற நிலையில அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அம்மையார் ஜெயலலிதாவுடைய வெளியிட்டு அதற்கு பிறகு அடுத்த சில நிமிட நேரங்களில் கவர்னர் மாளிகைக்கு நடு இரவில் 12 மணி 12 மணி 12:30 மணி அளவில் ஓபிஎஸ் தலைமையில் ஒரு பேருந்தில் காங்கிரஸ் அத்தனை பேரும் போய் இறக்கப்பட்டு அங்கே பதவி பிரமாணம் நடந்திருக்கு.
சட்டப்பேரவையில் திமுக உறுப்பினர்களுக்கு எதிராக நிகழ்ந்த சம்பவங்கள் திமுகவின் பிரச்சனை மட்டுமல்ல என்று கூறிய மு.க.ஸ்டாலின் இந்த நிகழ்வுகளை கண்டித்து வரும் 22ஆம் தேதி திமுக சார்பில் நடைபெறவுள்ள அறப்போராட்டத்தில் இளைஞர்கள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினரும் பங்கேற்க வேண்டும் என்றார்.
நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை, மாணவர்களை, அரசு ஊழியர்களை, ஆசிரியர் பெருமக்களை, தொழிலாளர் தோழர்களை, பாட்டாளி பெருமக்களை, ஒட்டுமொத்த தமிழர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஏதோ கட்சியின் சார்பில் கேட்பதாக யாரும் கருதக்கூடாது. இந்த நாட்டை காப்பாற்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, அறப்போராட்டத்தை நடத்துகிற நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு தொடக்கமாக வருகிற 22ஆம் தேதி நாளை மறுநாள் உண்ணாவிரத போராட்டம் தொடங்க இருக்கிறது.